மிகவும் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு தகப்பன் தன் கனவில் இறைவனே வந்து, உன் குழந்தையை நீயே உன் கையால் கொன்றுவிடு, அப்பொழுதுதான் நான் நம்புவேன் நீ என்மேல் வைத்திருக்கும் இறை நம்பிக்கை உண்மையென கனவு கண்டான். அப்படி காண்கையில் மறுநாள் இரவு தன் மகனிடம் சொல்கிறான், நீ அதிகாலையில் எழுந்துவிடு, நாம் இருவரும் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு தூங்கச் சொல்கிறான். நடுராத்திரியானது. அந்த பையனின் ஆர்வம் எழுந்திருத்து கேட்டான், அப்பா காலையில நம்ம எங்க போறோம், அப்படி என்ன முக்கியமான இடம்னு. இந்த தகப்பனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இவனை கொல்ல போறோம் அப்படிங்கிறது தெரியாமலே இப்படி தூங்காம ஆர்வத்தோட இருக்கானே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி மன அழுத்தமே வந்துருச்சு. நீ தூங்குப்பா, காலையில நம்ம போகதானே போறோம் அப்படின்னாரு. காலை ஆனது, எழுந்திருச்சாங்க, கிளம்புனாங்க. ஒரு கையில் வாள், ஒரு கையில் அந்த குழந்தை தன் தகப்பனின் கையை பிடித்து நடந்து கொண்டு வந்திருக்கிறது. வாளை தீட்டினான். ஒரு இடத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த வாள் தீட்டுவதற்கும் இந்த குழந்தையே உதவி பண்ணிட்டு கேக்குது, அப்பா எதுக்குப்பா அந்த வாளை தீட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அந்த குழந்தை தான் கொல்ல போறோங்கிறது தெரியாம அதை கேட்கும் போது தன் தகப்பனுக்கு அழுகையே வந்து விட்டது. அழுகை வந்ததும் அவர் சொன்னார், இந்த வாளால் உன்னை வெட்டப் போகிறேன், நீ சாகப் போகிறாய் என்று சொன்னார். சரிப்பா என்று மகிழ்ச்சியோடு அந்த குழந்தை தலையை நீட்டியது. இவன் வெட்ட போனான். திடீரென்று ஒரு குரல், உன் இறை நம்பிக்கையை சோதிப்பதற்காகத்தான் நான் இதை செய்ய சொன்னேன், நீ வெட்டாதே என்று சொல்லி இறைவன் சொன்னதாய் இந்த கதை முடிகிறது. அந்த குழந்தை மீண்டும் கேட்டதான், ஏன்பா என்னை வெட்டலையா அப்படின்னு சொல்லி. அந்த குழந்தை இவ்வளவு தன் தகப்பனை எப்படி நம்பி இறப்பதற்கு சாகடிப்பதற்கு கூட தன் தகப்பன் கூட நம்பிக்கையாய் செல்லும் அந்த குழந்தையை போல இறைவன் எங்கு நம்மளை கையை பிடித்து கொண்டு செல்கிறாரோ அங்கு செல்லுங்கள், அங்குதான் உங்கள் வெற்றி இருக்கிறது. வாழ்க்கையை நம்புங்கள். வாழ்க்கையை நம்பினால்தான் கடவுளை நம்புவதற்கு சமம். வாழ்க்கைதான் கடவுள், கடவுள் என்று தனியாக எதுவும் இல்லை. நம் வாழ்க்கையை அந்த குழந்தை எப்படி தன் தகப்பனை நம்பி கையை பிடித்து கொண்டு எங்கு சென்றாலும் செல்கிறதோ, இயற்கை நம்மை எங்கு அழைத்து தம் கையை பிடித்து செல்கிறதோ அங்கு செல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கைக்கான வெற்றியும் இன்பமும் கண்டிப்பாக கிடைக்கும்.